ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை அருகே ஸ்ரீ பிரசன்ன பாஸ்கர லட்சுமி வெங்கடரமண சுவாமி திருக்கோவிலில் பிரம்ம ரதோற்சவம் ஏராளமானோர் பங்கேற்று வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை அருகே மதகண்டப்பள்ளி பகுதியில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ பிரசன்ன பாஸ்கர லட்சுமி வெங்கடரமண சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. கடந்த ஐந்தாம் தேதி அன்று ரஷ்டபதி அன்று கொடியேற்றத்துடன் துவங்கிய பிரம்ம ரதோத்சவ திருவிழாவில் நாள்தோறும் சுவாமி உற்சவமூர்த்தி சூரிய பிரபை சந்திரபிரபை கல்பருஷ்டமம் உள்ளிட்ட வாகனங்களில் எழுந்தருளி காட்சி தந்தார். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பிரம்ம ரதோத்சவம் எனப்படும் திருத்தேரோட்டம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக உற்சவ மூர்த்திகள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்கள் திருத்தொழில் சுமந்தவாறு திருக்கோவிலை வலம் வந்தனர். அதனைத் தொடர்ந்து பிரம்மாண்டமாக திருத்தேரில் உற்சவ மூர்த்திகள் எழுந்தருளி காட்சியளித்தார். பின்னர் சிறப்பு வழிகாடு வழிபாடுகளும் அர்ச்சனைகளும் ஆராதனைகளும் நடைபெற்று வந்தது. பக்தர்கள் ஏராளமானோர் திருத்தேரின் படம் இழுத்து வடம் இழுத்து சிறப்பு வழிபட்டனர். இதில் தமிழகம் மட்டுமின்றி கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ಗೋವಿಂದ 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 ಗೋವಿಂದ.